Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்கீமில் புதிதாக விண்ணப்பம் கொடுக்கறதுக்கான சிறப்பு முகாம் தமிழகம் முழுக்க தொடர்ந்து நடைபெற இருக்குது. ஸோ இந்த முகாம் வந்து உங்கள் பகுதியில் எப்போ நடைபெறும்? ஸோ நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னா உங்கள் பகுதியில் நடைபெறக்கூடிய அந்த முகாமில் கலந்துக்கிட்டு தான் நீங்கள் வந்து விண்ணப்பிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி விண்ணப்பிக்கிறதுக்கு உங்கள் பகுதியில் அந்த முகாம் என்றைக்கு நடைபெறுது, இதை நம்ம ஆன்லைனில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை ஆன்லைனில் எப்படி பார்க்குறது, அந்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களுடன் ஸ்டாலின் அந்த முகாம் நடைபெறக்கூடிய தகவல்கள் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம வந்து இந்த வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணிக்கணும். ஸோ இதுக்கான லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். ஸோ இதில் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பேஜ் வந்து வரும். ஸோ இதில் கீழே ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுக்கு வந்து இந்த மாதிரி லிங்க் வரும். அதாவது உங்களுடன் ஸ்டாலின் இளைய இணையதளத்தில் உள்நுழைய இங்கே கிளிக் செய்யவும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடன் ஸ்டாலின் அந்த முகவரி வந்து உங்களுக்கு இணையதள முகவரி வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ அந்த பேஜ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகே, இங்கே வந்துட்டு உங்களுக்கு அந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம் பற்றின அந்த விவரம் விரிவான தகவல் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. உங்கள் குறைகளை வீட்டிற்கே வந்து கேட்டறிந்து தீர்வு காணும் முகாம் உங்களுடன் ஸ்டாலின். ஸோ இந்த குறிப்பாக வந்து இந்த உங்களுடன் ஸ்டாலின் இந்த முகாம் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, வந்து பல்வேறு துறை சார்ந்த, உதாரணமாக வந்து வருவாய்த்துறை, இந்த மாதிரி பல்வேறு துறை சார்ந்த, அதாவது குறிப்பாக நகரப்பகுதிகளில் நடக்கும் ப முகாம்களில் பதிமூணு துறைகள் சார்ந்த பதிமூன்று நாற்பத்தி மூன்று சேவைகள் வந்து நம்ம வந்து பெற முடியும். ஊரக பகுதிகளில் பார்த்தீங்க அப்படின்னா பதினைந்து துறை சார்ந்து நாற்பத்தி ஆறு சேவைகள் வந்து மக்கள் எளிதாக பெறும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் ஜூலை பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பத்தாயிரம் சிறப்பு முகாம்கள் மக்களுக்காக நடத்தப்பட இருக்கு. அரசு சேவைகளை பொதுமக்களுக்கு விரைவாகவும் எளிதாகவும் வெளிப்படைத்தன்மையுடனும் கொண்டு சேர்ப்பதற்காக உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்கள் அனைத்து பகுதியிலும் நடைபெற உள்ளது. குறிப்பாக அதில் பார்த்தீங்க அப்படின்னா சாதி சான்று, பட்டா மாற்றம், பென்ஷன், மகளிர் உரிமைத்தொகை, மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் தகுதி வாய்ந்த விடுபட்ட மகளிர் பயன்பெற, ஸோ அது ரொம்ப முக்கியமானது. அதேமாதிரி மருத்துவ காப்பீடு அட்டை பெற, ஆதார் அட்டையில் திருத்தங்கள், ரேஷன் அட்டையில் முகவரி திருத்தம் செய்ய போன்ற பல கோரிக்கைகளுக்கு அரசு அலுவலகங்களுக்கு செல்ல அவசியமின்றி அலுவலர்கள் நேரடியாக உங்கள் இருப்பிடங்களுக்கு அருகிலேயே வந்து தீர்வுகளை வழங்க உள்ளனர். ஓகே, ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பத்தாயிரம் முகாம் நடக்கிறதுக்கு. ஸோ நகரப்பகுதிகளில் மொத்தம் பதிமூணு துறை சார்ந்த நாற்பத்தி மூன்று சேவைகள் நம்ம வந்து பெற முடியும். கிராம பகுதிகளில் வந்து பதினைந்து துறை சார்ந்த நாற்பத்தி ஆறு சேவைகள் ஊரகம். ஸோ வந்து நமக்கு வந்து இதுக்காக நம்ம வந்து தனியாக அரசு அலுவலகங்களுக்கு போகும்போது சில நேரங்களில் நமக்கு வந்து அந்த சேவை கிடைக்கிறதுக்கான சில தாமதங்கள் ஏற்படும். ஸோ அதை தவிர்க்கிறதுக்காக இந்த முகாம் மூலமாக நமக்கு வந்து அந்த சேவைகளை ரொம்ப எளிதாக வந்து நம்மகிட்ட வந்து கொண்டு சேர்க்குறாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து இந்த வெப்சைட்டில் நீங்கள் ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்க அப்படின்னா முகாம்களின் விவரம் அறிய, ஸோ இந்த கிளிக் செய்யவும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஓகே, இப்போ இதில் போனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எந்த மாவட்டத்தை நீங்கள் வந்து செலக்ட் பண்ண விரும்புகிறீங்க, உங்கள் மாவட்டம், அதாவது நீங்கள் வந்து அரியலூர் மாவட்டமா, செங்கல்பட்டா, சென்னையா, கோயம்புத்தூரா, கடலூரா, தருமபுரியா, திண்டுக்கல்லா, ஈரோடா. ஸோ நீங்கள் எந்த மாவட்டத்திற்கு பார்க்க விரும்புகிறீங்களோ அதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் பதிவிறக்குக, அதாவது டவுன்லோட் பண் டவுன்லோட் அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த மாவட்டத்துக்கு பார்க்க விரும்புகிறீங்களோ அந்த மாவட்டத்துக்கு பார்த்துக்கோங்க. உதாரணமாக நான் இப்போ மதுரை மாவட்டத்துக்கு வந்து டவுன்லோட் பண்ணுறேன். ஓகே, உங்களுடன் ஸ்டாலின் மதுரை முகாம் தேதி பதினாறு ஏழு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உசிலம்பட்டி உத்தம் நாயக்கனூர் லட்சுமி மகால். ஓகே, அந்த அதாவது உசிலம்பட்டியில் எந்த இடத்துல நடைபெறுது, அங்கே முகாம் நடைபெறும் இடம் வந்து உத்தம உத்தமப்ப நாயக்கனூர் லட்சுமி மகால். ஸோ அடுத்து அலங்காநல்லூர். அலங்காநல்லூரில் மந்தை திடல் தனிச்சியம் அலங்காநல்லூர். ஸோ இந்த பகுதியில் உங்களுக்கு வந்து முகாம் நடைபெறுது. அதேமாதிரி டி கல்லுப்பட்டி, டி கல்லுப்பட்டியில் பி முத்துலிங்கபுரம் ஊராட்சி, பி கொண்டரெட்டிப்பட்டி கிராமம், சண்முகா மகால், டி கல்லுப்பட்டி. ஸோ இப்படி நீங்கள் மதுரை மாவட்டத்தில் எந்தெந்த பகுதிக்கு வந்து முகாம் நடைபெறக்கூடிய இடம் என்ன அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பதினாறு ஏழில் இந்த ஒவ்வொரு வட்டத்துக்கும் வந்து அந்த குறிப்பிட்ட பகு இடத்துல வந்து முகாம் நடைபெறுது அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ உதாரணமாக நம்ம இன்னொரு மாவட்டத்துக்கும் பார்க்கலாம். ஓகே, மயிலாடுதுறை பார்க்கலாம், அல்லது ஓகே நம்ம வந்து பெரம்பலூர் பார்த்துருவோம். பெரம்பலூர். ஓகே, பெரம்பலூரில் பார்த்தீங்க அப்படின்னா பதினாறு ஏழில் தான் முகாம் வந்து நடைபெறுது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா அரும்பாவூர், அரும்பாவூரில் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கு ரெட்டியார் திருமண மகால் ஆ மேட்டூர். ஸோ இந்த இடத்துல வந்து அரும்பாவூருக்கு வந்து உங்களுக்கு முகாம் நட நடைபெறுது. அடுத்து ஆலத்தூர். ஆலத்தூரில் பார்த்தீங்க அப்படின்னா துரைசாமி ரெட்டியார் திருமண மகால் எலந்தப்பட்டி. ஓகே, உங்களுக்கு இந்த பெரம்பலூர் மாவட்டத்தில் இந்த இடங்களில் வந்து முகாம் வந்து நடைபெறுது. ஸோ இதே மாதிரி எல்லா மாவட்டத்துக்குமே வந்து நீங்கள் ஆன்லைனில் உடனடியாக உங்கள் மாவட்டத்திற்கான முகாம் எங்கே நடைபெறுது அப்படின்றத பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகையாக இருக்கலாம், அல்லது பட்டா மாற்றமாக இருக்கலாம், அல்லது ரேஷன் கார்டு சார்ந்த முகவரி மாற்றம், ஸோ இது மாதிரி ஆதாரில் முகவரி மாற்றம், இது மாதிரி அரசு துறை சார்ந்த பல்வேறு சேவைகள் வந்து ரொம்ப எளிதாக பெற முடியும் அப்படின்றதான் இதில் ரொம்ப முக்கியமானது. ஸோ இது வந்து இந்த சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை மூலமாக இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்படுறதுனால உங்களுடைய அரசு துறை அலுவலர்கள் வந்து உங்களுக்கு சிறப்பு கவனம் கொடுத்து உங்களுடைய மனுக்களை வந்து கொஞ்சம் விரைவாக தீர்வு செய்வாங்க அப்படின்னு நம்ம நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அல்லது வந்து வேறு பட்டா மாற்றம், அல்லது வந்து வேறு ஏதாவது சான்றிதழ், அல்லது குடும்ப அட்டை, அல்லது ஆதார் அட்டை, இப்படி பல்வேறு துறை சார்ந்த சேவைகளை ரொம்ப எளிதாக வந்து நீங்கள் இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலமாக பெற முடியும். ஸோ இதுக்கு ஆன்லைனில் எப்படி பார்க்குறது அப்படின்ற தகவலை தான் வந்து இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து நான் கொடு அந்த லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதில் போயிட்டு இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாமுக்கு அந்த சிறப்பு அந்த இணையதளத்தில் போயிட்டு உங்கள் மாவட்டத்திற்கு உங்கள் பகுதிக்கு எப்போ வந்து அந்த முகாம் நடைபெறுது அப்படின்றத ஆன்லைனில் பார்த்து இந்த திட்டத்தை பயன்படுத்திக்கோங்க.
இந்த வீடியோவில் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.